THAMIZHA THAMIZHA பார்வையாளர்களுக்கு வணக்கம். விஜய் டெல்லி பயணம், சிபிஐ கிடுக்கி பிடி விசாரணை, சிபிஐயிலிருந்து தப்பிப்பாரா, சிபிஐ அவரை என்ன தண்டனை கொடுக்க போகிறார்கள், ராஜாவை போல திகாரில் அடைக்கப்படுவாரா, இப்படி பல கட்ட விவாதங்கள் பட்டி தொட்டியெல்லாம் விவாதம் நடந்து கொண்டு இருக்கிறது. என்ன நடக்கப் போகிறது? jananayagan படத்துக்கு அரசு தரப்பு வழக்கறிஞர், தணிக்கைத்துறை வழக்கறிஞர், அமித்ஷாவுடைய வழக்கறிஞர் துஷார் மேத்தா வந்து கலந்து கொள்கிறார். இந்தியா முழுமைக்கும் இருக்கக்கூடிய அட்வொகேட், அதாவது சொலிசிட்டர் ஜெனரல், மிகப்பெரிய பொறுப்பு. இந்த துஷார் மேத்தா விஜயினுடைய jananayagan படத்திற்கு எதிராக தணிக்கை துறைக்காக ஆஜராகிறார். இதிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது என்றால், இந்த jananayagan படம், விஜயை உடைய அரசியல், இந்த பயணம் அத்தனையும் டெல்லி உன்னிப்பாக பார்த்து கொண்டிருக்கிறது. டெல்லியினுடைய கழுகு பார்வைக்கு விஜய் தப்பிவிட முடியாது. விஜயினுடைய ஒவ்வொரு அசைவுகளும் அங்க அசைவுகளும் அணு அணுவாக பார்க்கப்படுகிறது. விஜய் ராகன் பண்டிட் என்கின்ற ஊத்துக்குளி கிளி ஜோசியரோடு ஆலோசனை செய்து கொண்டிருக்கிறார். அந்த நபர் ஒரு போலி ஜோசிய, ஜோசியிலேயே போலி, மரத்துக்கு கீழே உட்கார்ந்து கிளி ஜோசியை பார்த்து கொண்டிருந்த இந்த நபரை அதிமுகவினுடைய பழைய மாவட்ட செயலாளர் ஒருவர் சசிகலாவுக்கு அறிமுகப்படுத்துகிறார். எங்கு எங்கு யார் பிரபலமான ஜோதிடர், மிகப்பெரிய ஆளுமைகள் இப்படி இருந்தால் மட்டும்தான் சசிகலா சந்திப்பார். சசிகலா அவர்களை ஆலோசனை கேட்பார். அதன் பிறகு ஜெயலலிதாவிடம் அனுப்பி வைப்பார். இப்படியான சூழல் தான் தமிழ்நாட்டு அரசியலே நடந்து கொண்டிருந்தது. ஒருவரை சட்டமன்ற உறுப்பினராக வேண்டுமென்றால் மக்கள் ஜாதகத்தை பார்க்க வேண்டியதில்லை, அவர்கள் ஜாதகத்தை சோ குறிகாரர்கள் பார்க்க வேண்டும். மக்களுடைய வாழ்நிலை ஜாதகம், மக்களுடைய அரசியல், அவர்களுடைய வாழ்வாதாரம், இதுதான் ஜாதகம் அரசியல்வாதிக்கு. ஆனால் இந்த கேடுகட்ட திராவிட இயக்கம், மண்ணாய் போன திராவிட இயக்கம், சோசியக்காரர்களை, மந்திரகாரர்களை, போலி குறிகாரர்களை க நம்பி இந்த திராவிட ஆட்சி நடந்து கொண்டிருக்கு. அப்படி போய் சேர்ந்தவர் தான் இந்த வெற்றிவேல் என்ற இன்றைய ராகன் பண்டிட்.
ஜெயலலிதாவுக்கும் சசிகலாவுக்கும் ஆஸ்தான குருவாக மாறி போய்விட்டார். இந்த ஆஸ்தான குரு ஒரு காலகட்டத்தில் ஹவாலாவுக்கு பயன்படுத்தப்பட்டார், வசூலுக்கு பயன்படுத்தப்பட்டார். அதன் பிறகு பல கோடிகளோடு தலைமறைவாகி டெல்லி பக்கம் ஒதுங்கினார். அதன் பிறகு மலேசியாவுக்கு போனார். இப்படி உழைக்கிற மக்களுடைய பல ஆயிரம் கோடிகளை கொள்ளையடித்த இந்த நபர் இப்பொழுது விஜய்க்கு இப்போ ஆஸ்தான ஜோசியர். அவருடைய ஆலோசனைப்படி தான் டெல்லிக்கு சிபிஐயை எதிர்கொள்வது எப்படி, தைரியமாக சென்று வாருங்கள், முதலமைச்சர் ஆவதற்குண்டான நீங்கள் ஏழாம் லக்கணத்தில் சுக்கிரன் உங்களுக்கு முடிவு செய்து விட்டான். இங்கே இருக்கிற மக்கள் அல்ல, மேலே இருக்கிற சுக்கிரன் முடிவு செய்து விட்டான். இப்படி பல ஆயிரம் கோடிகளை வைத்திருக்கிற இந்த போலி சாமியார், போலி ஜோசியன் சொல்படி கேட்டு விஜய் இப்பொழுது டெல்லியில், அங்கே டெல்லி சிபிஐ அதிகாரிகள் தான் இவருக்கு ஏழரை நாட்டு சனி. தாமதத்தை செயற்கையாக நீங்கள் ஏற்படுத்தியதுக்கு நோக்கம் என்ன? சிபிஐ அதிகாரியுடைய கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் திணறுகிறார். jananayagan படத்திற்கு துல்ஷார் மே மேத்தா இந்தியாவினுடைய சொலிசிட்டர் ஜெனரல் ஆஜராகிறார். இதிலிருந்து விஜயினுடைய அரசியல் எப்படி பாஜக கண்காணிப்பு வளையத்துக்குள்ளே கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இப்பொழுது டெல்லியில் ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், நிர்மல் குமார் இப்படி பல பேருடைய விசாரணையை முடிவு செய்ய வேண்டுமென்றால் விஜய் தான் அந்த துருப்புச்சீட்டு. அத்தனை பேரும் எங்களுக்கு தெரியாது, நாங்களெல்லாம் தளபதிக்கு கட்டுப்பட்டவர்கள், எங்கள் தலைக்கு கட்டுப்பட்டவர்கள். ஆகையால் உத்தரவுகளை செயல்படுத்துகிற தொண்டர் அடி பொடிகள் தான் நாங்கள். ஆகையால் நாங்கள் எதையும் தன்னிச்சையாக செய்ய முடியாது என்று அத்தனை பேரும் தங்கள் சுமைகளை விஜய் பக்கம் தள்ளிவிட்டு விட்டார்கள். இப்பொழுது அத்தனை மாநாட்டு நிகழ்ச்சிகளுக்கும் நாற்பத்தி ஒரு பேர் மரணத்திற்கும் சிபிஐக்கு பதில் சொல்லி ஆக வேண்டிய காலத்தின் கட்டாயத்தில் இருக்கிறார் விஜய். இந்த விஜய் கண்டிப்பாக சிபிஐயினுடைய நீதிமன்றத்தில் இதை குற்றத்தை ஒப்படைக்கக்கூடிய ஆவணங்களை, உயிருள்ள சாட்சி, உயிரற்ற சாட்சி, சிசிடிவி காட்சி, தனிநபர் காட்சி, காவல்துறை சாட்சி, காட்சி சாட்சி பாட்சி அத்தனையும் விஜய்க்கு எதிராக சிபிஐயால் திரட்ட முடியும், சிபிஐயால் குவிக்க முடியும். இந்த நிலை நீடித்தால் கடைசி விசாரணை டெல்லியில், அடைக்கப்படுகிற இடம் பீகார்.
சிபிஐக்கு இது ஒன்றும் பெரிய வேலை அல்ல. விஜய் மீது அத்தனை ஆதாரங்களையும் சேர்த்து விட்டார்கள் சிபிஐ. விஜய்தான் நாற்பத்தி ஓரு பேர் மரணத்திற்கு செயற்கையாக உருவாக்கப்பட்ட அந்த மக்கள் கூட்டம், நாள் கணக்கில் காக்க வைக்கப்பட்ட மக்கள் கூட்டம், இதற்கு விஜய் தான் பொறுப்பு, விஜய் திட்டமிட்டு செய்தார். இப்படி பல கேள்விகளுக்கு விடை சொல்ல வேண்டியிருக்கிறது. இந்த விடையிலும் தப்பிக்க முடியாது. அத்தனை விடைகளும் ஒரு சேர சேருகிற இடம் விஜய், விஜய், விஜய். விஜய் பனையூர். கருணாநிதியை ஒரு காலத்தில் காங்கிரசுக்கு சரணாகதி அடைந்து கிடந்தார். அதன் பிறகு எம்ஜிஆரை மிரட்டி எம்ஜிஆரை காங்கிரஸ் கூட்டணியில் வைத்துக் கொண்டது. ஜெயலலிதாவிடம் மட்டும்தான் இவர்களுடைய பருப்பு வேகவில்லை. ஜெயலலிதா பாஜக ஆட்சியை கவிழ்த்த தொண்ணூற்றி எட்டிலிருந்து மரணம் அடைகிற இரண்டாயிரத்தி பதினாறு வரை டெல்லியோடு இணக்கமாகவே இல்லை, காங்கிரஸோடு இணக்கமாக இல்லை, மோடியோடு இணக்கமாக இல்லை. கோ மோடி மோடி அரசாங்கத்தை மோடியா லேடியா என்றால் அந்த இரும்பு மங்கை. அதே போல காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்த பத்தாண்டு காலம் சோனியாவை ஆண்டோனியோ மெய்னா, ராஜீவ் காந்தி உடைய மனைவி என்கின்ற தகுதியை தவிர உங்களுக்கு வேற எதுவும் இல்லை, தகுதி இல்லை என்கின்ற அந்த நேரடி குற்றச்சாட்டை ஜெயலலிதா தொடர்ந்து எழுப்பி கொண்டு வந்தார். ஆகையால் அந்த காலகட்டத்தில் டெல்லியோடு நேரடியாக சமர் செய்தார். ஆனால் அந்த அளவுக்கு சமன் செய்யக்கூடிய, சமர் செய்யக்கூடிய, சண்டை செய்யக்கூடிய வலிமையான நபரா இந்த திரைப்பட நடிகர் விஜய் என்பதை தமிழக அரசியல் உன்னிப்பாக பார்த்து கொண்டிருக்கிறது. ஜனநாயகத்துடைய படம் எப்படி இந்த வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை விட சிபிஐ விசாரணை எப்படி நடந்து கொண்டிருக்கிறது, இந்த வியூகத்தை உடைத்து கொண்டு வெளியேறுவாரா என்கின்ற கேள்வி இன்னும் இருக்கிறது. அப்படி வியூகத்தை உடைக்க முடியவில்லை என்றால் உடைக்க முடியவில்லை என்றால் விஜயினுடைய அரசியல் வாழ்க்கையை இறுதி கட்டத்தில் டெல்லி எழுதிவிடுவார். இப்படி இந்த வியூகம் யார் வெற்றி பெறப் போகிறார்? அமித்ஷா வெற்றி பெறப் போகிறாரா?
விஜய் வெற்றி பெறப் போகிறாரா? ராகன் பண்டிட்டின் பேச்சை கேட்டு விஜய் வெற்றி பெறுவாரா? ராகன் பண்டிட்டு பழைய வெற்றிவேல் கிளி ஜோசியர், ஊத்துக்குளி புளிய மரத்தை ஜோ கிளி ஜோசியரை நம்புகிற இந்த அரசியல் அறிவிலி எப்படி வெற்றி பெற முடியும்? வாய்ப்பே இல்லை. இதற்கு என்னதான் விதி? இந்த விதி ஒரு சதி. விஜயை பொறுத்தவரை விஜய் பல்வேறு அரசியல் வியூகங்களை வகுக்கக்கூடிய வியூக விற்பனர் அல்ல. எதற்குமே தேராத கடைசியில் குப்பை கூடைக்கு போக போக போகக்கூடிய இந்த செங்கோட்டையனை போன்றவர்களெல்லாம் வைத்து கொண்டிருக்கிறார். அவர்களால் எந்த அரசியலும் தீர்மானிக்க தெரியாது, எந்த கூட்டத்தையும் போட தெரியாது. பந்தல் போடுறவன் செய்கிற வேலையை செங்கோட்டையன் செய்வார். டிராபிக் போலீஸ் செய்கிற வேலையை செங்கோட்டையன் செய்வார். செங்கோட்டையனால் கூட்டணி மாறியது, ஆட்சிக்கு வந்தது, அதிகாரத்தை பிடித்தோம், பல கட்சிகளை உடைத்தார், கட்சிகளை காணாமாக்கினார். இப்படி ஏதாவது வாழ்நாளில் எங்காவது ஒரு கேள்விக்கு விடை இருக்கா செங்கோட்டையனால்? இந்த செங்கோட்டையனை விரும்பி வேண்டி விரும்பி தன்னோடு வைத்துக் கொள்ளும். இப்படி வைத்து கொண்டிருக்கிற நபர் பெரிய வியூக வற்பன விற்பனரா? கருணாநிதியை எதிர்த்திருக்காரா? இல்லை கருணாநிதியை எதிர்த்து திமுகவை உடைத்திருக்கிறாரா? எதுவுமே இல்லை. ஜெயலலிதா சொன்னால் பேப்பர் வெயிட் ஏற்றி எறிவார். ஒரு மாத காலம் போயஸ் கார்டனில் ஒளிந்து கிடப்பார். இதுதான் இவர் தகுதி. பேப்பர் வெயிட் எடுத்து அடிப்பதற்கு என்ன தகுதி தேவை? ஆ? ஜெயலலிதாவை நம்புகிற ஒரு நபர், ஜெயலலிதாவால் நம்பப்படுகிற ஒரு நபர் செங்கோட்டையன். இது ரெண்டு பேருக்குமான நட்பு இதுதான். அதுவும் நடுவில் ஜெயலலிதாவை செங்கோட்டையனை அமைச்சரவையிலிருந்து ஒரு முறையில் இருமுறை தூக்கி வீசினார். செங்கோட்டையனுடைய மனைவி மருத்துவமனைக்கு அனுமதிக்கப்பட்ட பிறகு சொந்த மனைவியை வாடகை கொடுக்கப்படாமல் வீட்டுக்காரன் சட்டி மனை தூக்கி வெளியே வச்சிட்டான். செங்கோட்டையனுடைய மனைவியினுடைய குடியிருந்த வீடு சட்டி பானை தூக்கி வெளியே வைக்கப்பட்ட கதை யாருக்கும் தெரியாது. ஆக செங்கோட்டையனும் மனைவி மக்கள் பொண்டாட்டி பிள்ளையோடு இல்லை, விஜய பொண்டாட்டி உள்ள மனைவி மக்களோடு அப்பா அம்மாவோடு இல்லை. இரண்டு பேருக்குமான உறவு இதுதான் இருவரையும் இணைத்தது. நானே என் பொண்டாட்டி பிள்ளை விரட்டி விட்டேன், நீயும் பொண்டாட்டி பிள்ளை விரட்டி விட்டேன். நம்முடைய நட்பு இப்படித்தான் ஒரு ரெண்டு ஒற்று ஒற்றுமையாகிறது.
ஒரு நேர்கோட்டில் சந்திக்கிறது. இந்த நபர் சிபிஐ வள வளையத்திலிருந்து உடைத்து கொண்டு வெளியே வருவதற்கு, பாஜகவினுடைய வியூகத்தை வெல்வதற்கு ஆதவ் அர்ஜுனாட்ட செய்தி இருக்கா? இல்லை. லீமா ரோஸ் பாஜகவிலிருந்து ஐஜேகேவிலிருந்து கட்சியிலிருந்து விலகாமலே அதிமுகவில் விருப்ப மனு வாங்குகிறார், விருப்ப மனு கொடுக்கிறார். எடப்பாடி தலையில் அடித்து கொண்டு பாஜகவை சேர்ந்தவர்கள் எப்படி விருப்ப மனு வாங்கலாம் என்ற பிறகு வேலுமணி உறுப்பினர் அடையாள அட்டையை அதற்கு பிறகு கொடுக்கிறார். அடைய அதிமுக உறுப்பினரே இல்லாத லீமா ரோஸ் அதிமுக திருவாடானை தொகுதி வேட்பாளர், ராமநாதபுரம் சிவகங்கை மாவட்டத்தில் பத்து தொகுதிகளுக்கு செலவை நான் பார்த்துக் கொள்ளுகிறேன் என்று மார்ட்டின் உத்தரவாதம் கொடுத்த பிறகு எடப்பாடி அமைதியாகிறார். எடப்பாடி அமைதியாகவில்லை என்றால் வேலுமணி அமைதி இழந்து விடுவார். காரணம், வேலுமணிக்கு லீமா ரோஸ் மார்ட்டின் குடும்பம் தேவைப்படுகிறது. அரசியலுக்கு வருவதற்கு அவர்கள் விருப்பப்படுகிறார்கள். இந்த அரசியல் ஆசையை தூண்டிவிட்டதே வேலுமணி தான். லீமா ரோஸை திருவாடான வேட்பாளராக்க களமிறக்கியதே வேலுமணியை பொறுத்தவரை எப்படியாவது யார் காலில் கையிலாவது விழுந்து அதிமுகவை கைப்பற்ற வேண்டும், அதிமுக நம்முடைய கட்டுக்குள்ள கொண்டு வர வேண்டும். இதுதான் வேலுமணியுடைய விருப்பம். அதைத்தான் லீமா ரோ ரோஸ் வழியாக செய்கிறார். பத்து சட்டமன்ற உறுப்பினர் பாஜகவுக்கு இப்பொழுதே தயார். பத்து பேருக்கு செலவு செய்தால் பத்து பேரும் யார் செலவு செய்கிறார்களோ அவருக்கு விசுவாசமாக இருப்பார்களா, எட எடப்பாடிக்கு விசுவாசமாக இருப்பார்களா? ஆக விஜய் அதிமுக பாஜக கூட்டணி உருவாகுமா? அப்படி உருவானால் இது நீண்ட நாள் நீடிக்குமா? விஜய் பல நெருக்கடிகளை கொடுத்து பல வியூகங்களை வகுத்து இந்த கூட்டணிகளை கொண்டு வருவதற்கு பாஜக துஷார் மேத்தாக்களையெல்லாம் சொலிசிட்டர் ஜெனரலையெல்லாம் ஜனநாயகனுடைய தணிக்கைத்துறைக்கு ஆதரவாக சென்னை பக்கம் திருப்புகிற நிலை வந்து விஜய் எந்த பக்கம் வரப்போகிறார், என்ன செய்ய போகிறார்? பாஜக அதிமுக கூட்டணியில் சரணடைந்து விட்டார் என்ற நிலைதான் வரப்போகிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.